Jaya Digital நேயர்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய ஹாய். ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்ல எடுத்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். சிறுத்தை சிவா இயக்கத்துல நடிகர் சூர்யா நடிப்புல வெளியாக இருக்க படம் தான் Kanguva. இது ஃபேன்ஸ் இடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துல பாலிவுட் ஸ்டார்ஸ் DishaPatani and நம்ம அனிமல் படம் ஃபேம் பாபி தியோல்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க கூட yogiBabu, Kovai Sarala and KS Ravikumar லாம் நடிச்சிருக்கதாவும் தகவல் வெளியாகியிருக்கு. சமீபத்தில் இந்த Kanguva படத்துடைய கிளிம்ஸ் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இது மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருந்தாலும் இதோடைய IFX and sound எஃபெக்ட்ஸ்க்கு பெரிய விமர்சனங்களும் நிறைய வந்திருந்துச்சு. ஸோ இந்த படம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் சரி செஞ்சு எப்படியாவது நீங்கள் கரெக்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் கிட்டே இருந்து நிறைய கோரிக்கையும் வந்திருந்துச்சு. இந்த படம் 1678ஆம் ஆண்டு நடந்த கதைகளத்தை மேக் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புராண கதைகளை பேஸ் பண்ணியும் இது வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த படத்தோடைய சிசில் டீசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபேன்ஸ் இடையே பெரிய எதிர்பார்ப்பையும் ஏமாற்றத்தையும் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா இதில் இருக்க பல சீன்ஸ் வந்து மற்ற லாங்குவேஜஸ்ல இருக்க படத்தை தழுவி எடுத்திருக்காங்க. ஆப்போகாலிப்டோ படத்தில் இருக்க நிறைய சீன்ஸ்ல வந்து இந்த படத்துல வந்து தழுவி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம aayirathilOruvan, PonniyinSelvan, அப்புறம் ஏழாம் அறிவு இந்த படத்திலுடைய சீன்ஸையும் நிறைய தழுவி எடுத்திருக்காங்க. இதுல நடிச்சிருக்க சூர்யா, பாபி தியோலை தவிர்த்து வேற எந்த கதாபாத்திரங்களுடைய காட்சிகளையும் வந்து இந்த டீசர்ல வந்து காட்டவே இல்லை. எஸ்பெஷலி DishaPatani அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஏமாற்றத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்கள ஒரு சீன்ல கூட காட்டல அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் ரொம்ப வேதனையில இருக்காங்களாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ரசிகர்களிடையே இந்த டீசருக்கு பெரிய வரவேற்பு கிடைக்காததுனால இந்த படத்துடைய தமிழ் உரிமத்தை வாங்கியிருக்க அமேசான் பிரைம் அவங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல ப்ரமோஷன்ற பெயர்ல இந்த படத்தோடைய கதைகளத்தை ஃபுல்லாவே வெளியிட்டிருக்காங்களாம். 500 வருஷத்துக்கு முன்னாடி சென்ற வேலையை மறுபிறவி எடுத்து சூர்யா வந்து இதெல்லாம் முடிச்சு வைக்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சூர்யாவோட வேற சில படங்கள் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த படத்துல அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஃபீலிங்ஸாகவும் இருக்காங்க. ஸோ இந்த படத்துல சவுண்ட் எஃபெக்ட்ஸ், விஎஃப்எக்ஸ்லாம் வேற லெவல்ல இருந்தாலும் படம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு டென்ஷன் அவங்களுடைய ஃபேன்ஸுக்குலாம் அதிகமாகவே இருக்கு. இந்த படத்தோடைய முன்னோக்கிய கதைகளத்தை மட்டும்தான் அந்த டீசர்ல காட்டியிருக்காங்க. நடப்பு கதைகளத்துல என்ன நடக்குது அப்படின்றத காட்டவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி அடுத்து நம்ம பார்க்கலாம். அதை அடுத்து ட்ரைலர் எப்படி இருக்க போகுது, அடுத்து படம் எப்படி இருக்க போகுதுன்னு வந்து எல்லாருக்குமே கியூரியாசிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கான். ஸோ Kanguva படத்தோடைய டீசர் பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.